mannar பகுதியில் மக்களின் எதிர்ப்பை மீறி முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் கனிய மணல் அகழ்வு போன்றவை உடனடியாக தற்காலிகமாக நிறுத்தப்பட வேண்டும் என mannar பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டதோடு இந்த அறிவிப்பை ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் பிரதி அமைச்சருமான உபாலி சமரசிங்க விடுத்திருக்கின்றார். mannar பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்றைய தினம் பிற்பகல் 2 மணியளவில் mannar பிரதேச செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது. குறித்த கூட்டத்தில் mannar ரயில் போக்குவரத்து சேவைகள், திண்மக்கழிவு அகற்றுதலில் உள்ள சிக்கல்கள், காற்றாலை மின்சார திட்டம் மற்றும் கனியவள மண்ணகழ்வு போன்ற பிரச்சினைகள் குறித்து
இது தொடர்பில் பொதுமக்கள், பொது அமைப்புகள் பிரதிகள் உங்களுடைய கருத்துக்களையும் முன்வைக்கலாம்.
அந்த ஃபாரஸ்ட் சொல்கிற மாதிரி எந்த பாதிப்பும் இல்லை, வைல்ட் லைஃப் சொல்கிற மாதிரி எந்த விதமான பாதிப்பும் இல்லை. அதுக்குள்ள வந்து ஒரு இல்லீகலான ஒரு செயல் நடந்ததால அது ஒரு பிரச்சனையாக உருவெடுத்தது. அதே நேரத்தில் அங்கே போகிற ஒரு NGO எரிக்கக்கூடாத சில காரிய எரிஞ்சதை கண்டு அவங்க ஃபோட்டோ எடுத்து அவங்க வழக்கு போட்டிருக்காங்க. அந்த வழக்கு இதுவரையில் தீராது. அந்த வழக்கு தீரக்கூடிய சூழ்நிலையில் இல்லை. அதால வந்து நெகோசியேஷன் ரீதியெல்லாம் நாங்கள் போகலாம் சில விடயங்கள். அதால் நாங்கள் அதை மேற்கொள்வதற்காக சிஸ்டம் கமிட்டி ஏனைய சில அமைப்புகளும் நாங்கள் சேர்ந்து அந்த விடயம் தொடர்பாக முன்னெடுக்க காத்திருக்கிறோம். அதே நேரத்தில் ACLG டிஎஸ்ஆக்கள் மினிஸ்டர் சந்திக்க போகிறோன்னு எங்களுக்கு வாக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதில் வழக்கு இருக்கிறதால அந்த அமைப்போடு நெகோசியேட் பண்ணிட்டு தான் நாங்கள் எதுவும் செய்யலாம்.
Accept because we have no authority to take that one.
No, you can't say like that.
Yeah.
This is the committee. Here all the people that are representative are right to take a decision because of this meeting.
This is a good decision that we have made here.
So,
Yeah, that we will do.
Company එක වැඩ කරන කිකිලි සම්බන්ධ කොන්ට්‍රැක්ට් එකක් කරන කෙනෙක්. ඔබතුමාලාගේ පැත්තෙන් ඔබතුමාලා මේ නීති අනුකූලව ඔක්කොම අරන් තියෙනවා නම් ඔබතුමාලා අධිකරණයට යන්න. හැබැයි මේ මහජනතාව පාරට බැහැලා විස්කෝපන කරොත් ඊට පස්සේ ඒකට අදාළ ක්‍රියාමාර්ග රටේ බලධාරීන් ගනී.
yes, that we can understand. So we will continue the project. And
We don't tell that.
Right. இப்போ என்னன்னாலும் டிசிசி தலைவர்.
இந்த திட்டத்தை தற்காலிகமா நிப்பாட்ட சொல்றோம். அந்த அடிப்படையில தற்காலிகமா நிப்பாட்ட சொல்றோம். அடுத்த டிஸ்ட்ரிக்ட் கமிட்டி மீட்டிங்ல நாங்கள் அது இந்த முடிவை அங்கேயும் அப்ரூவ் பண்ணி போட்டு நாங்க மேலிடத்துக்கு இன்ஃபார்ம் பண்ணுவோம். அது வரைக்கும் அந்த டிசிசி நடக்க வரைக்கும் நீங்க வேலையை நிப்பாட்டி வைங்க.
ஓ, இல்லை, இதில் என்ன பிரச்சனை கதை இருக்கு தானே. ஒவ்வொரு விஷயம் வந்து மறு செய்யலன்னு படத்துப்படாமல் 75 அடியில் வீடு இருக்கின்றனம், மீன் தொழிலில் பாதிப்புண்டு இருக்கினம். அதுகள் வந்து சரியாக வந்து நான் my humble request to the DCC, இல்லை நான் சொல்லுற விஷயங்களை வந்து சொல்ற விஷயங்களை இப்போ மறுசீலனை எடுத்து போட்டு கதைங்கன்னு தான் நான் கேட்குறேன். இல்லை, நீங்கள் டிசிசி கமிட்டியோட கதைங்க.
டிசிஷன் எடுத்தாச்சு, இனி ஆர்குமெண்ட் தேவையில்லை சார். ஐயா, ஆர்குமெண்ட் தேவையில்லை. அவர் சேர்மன் அறிவிச்சார் தானே, அதுதான் டிசிஷன். அன்டில் that நீங்கள் இந்த வேலையை டெம்பரரியா நிப்பாட்டுங்க. அதுக்கு மேல நீங்க ஏதாவது செய்யணுமா இருந்தா செய்தால் பிறகு நாங்க உங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்து வருகின்றோம்.
எங்களுக்கு நிப்பாட்டுறதுக்கு ஏதாவது ரிட்டர்னாக தருவீங்களா டாக்குமெண்ட்? என்னென்னா நாங்கள் இதை வந்து எங்களை சி அப்போ எங்களுக்கு ரிட்டர்னில் தேவை இந்த வேலையை நிப்பாட்ட சொல்லி.
டிசிசில எடுக்கப்பட்ட தீர்மானம்.
ஓ, டிசிசியில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தை මම කියන්නේ ඇමතුමා මං කියන්නේ DCC එකෙන් ගත්ත ඩිසිෂන් එකට අපි ලියුමක් දෙන්න. ඒ ලියුමක් අපි ගිහලා CEB ට බාර දෙන්න.
டிசிசில எடுத்த தீர்மானம் உங்களுக்கு டிஎஸ் டிசிசிக்கு பவர் அத்தாரிட்டி அவங்கள தெரிஞ்சு கொள்வோம். டிசிசி கமிட்டின்னா அது ஜனாதிபதியால நியமிக்கப்பட்ட விஷயம். அதுக்கு அத்தாரிட்டி இருக்கு, முடிவெடுக்கிறது. நீங்கள் அதை பற்றி சொல்றது விஷயம் தெரியாம காய்ச்சி கொண்டிருக்கீங்க.
உங்களுக்கு விளங்குதானே உள்ள பிரச்சனை விளங்கு.
ஜனாதிபதியால நியமிக்கப்பட்டதுதான் டிசிசி கமிட்டி, ரைட்? இங்க இருக்கிற டிசிசி கமிட்டியில இருக்கிற தீர்மானம் உங்களுக்கு எழுத்து மூலமா பிரதேச செயலாளர்களால தரப்படும்.
ஓகே, நான் அதை தான் கேட்டேன்.
அதை நீங்க கூட இதுக்கு அனுப்புவோம்.
நாங்கள்
அவருக்கு தெரியாது மக்களோட பிரச்சனை.
இல்ல, நீங்க பொறுமையா இருங்க.
இல்ல, நீங்க பொறுமையா சொல்லாங்க. ஏண்டா நாங்க இந்த இடத்துல வந்தாலும்
No, what I am asking is, because sir, we are doing the project, we are contractor. So otherwise we will lose 100 crores from our company.